ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய காமெடியில் இது முதல் இடம் பிடிக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா? ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வேறுபாடு இது மட்டும் கிடையாது, மூடத்தனம், முட்டாள்தனம், மனுஷன் ஏங்க எந்த உயிரும் உயிரினமும் வாழாத ஒரு கேடுகட்ட தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அது என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான் வாழ முடியுன்ற ஒரு கேடுகட்ட அவல நிலை. இந்த நிலையெல்லாம் மாற்ற ஒரு அரசியல்வாதி இருக்காங்களா? கிடையவே கிடையாதுங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் மக்களுக்கு வந்து என்னைக்கு விடுதலை கிடைக்கும்? விடுதலைனா என்ன? ஒருத்தனுடைய பிடியிலிருந்து வெளியே வர்றது மட்டும் விடுதலை கிடையாது. ஒருத்தனுடைய ஆளுமைக்குள்ள இருந்து நாம் தனிப்பட்டு வெ வெளியே வர்றது மட்டும் விடுதலை கிடையாது. ஒருத்தன் செய்த சதியையும் ஒருத்தன் ம ஒரு ஒருத்தன் மறைச்ச சத்தியத்தையும் உண்மையையும் உணர்றதுக்கு பேர் தான் விடுதலை. அது மட்டும் கிடையாமல் ஒவ்வொரு மனிதனும் அறிவில் வந்து தெளிவடையணுங்க. அதுதாங்க உண்மையான விடுதலை. அது கிடைக்குமா கிடைக்காதுங்களா? நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்து மத சாஸ்திரத்தை வந்து அந்த வேதத்தை தொகுத்து வழங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதவியாசர். அவன் தாண்டா பெரிய வேலையை பார்த்து விட்டுட்டு போனவனே அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லைல்ல, இனி கேள்விப்படுவீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இந்த மனித குலத்துக்கே துரோகம் செஞ்ச மிகப்பெரிய துரோகி யார் அப்படின்னா அவர் தான் இந்த வேதவியாசன்ற முனிவர். அவர் செஞ்ச துரோகத்தையும் அவரால் மறைக்கப்பட்ட சத்தியத்தையும் உண்மையையும் என்னைக்கும் மனுஷங்களாகிய நாம, நீங்கள், நான் எல்லாம் உணர்ந்து தெளிவடைகிறோமோ, அறிவில் விழிப்படைகிறோமோ அன்னைக்கு தாங்க உண்மையான விடுதலை. நாம் விடுதலை அடைவோமா, இல்லை இந்த தற்குறித்தனத்திலே வாழ்ந்து தற்குறிகளாகவே இறந்து பின்னாடி வரக்கூடிய மனித சமூகத்தையும் இதே தற்குறித்தனத்தில் வந்து வாழ்வதற்கு வழிவகை செஞ்சுட்டு நாம் இப்படியே போயிடுவோமா? என்னங்க சொல்லுங்க.